krishnagiri யில் tamilnadu கல்வித்துறை அலுவலக பணியாளர் சங்கம் சார்பில் முப்பெரும் விழா நடைபெற்றது. krishnagiri அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் tamilnadu கல்வித்துறை அலுவலக பணியாளர் சங்கம் சார்பில் புதிய மாநில நிர்வாகிகள் பதவியேற்பு விழா, மாநில பொதுக்குழு பணி நிறைவு பாராட்டு விழா என முப்பெரும் விழா நடைபெற்றது. இந்த விழாவிற்கு மாநில தலைவர் பாலசுப்பிரமணியன் தலைமை வகித்தார். பொதுச் செயலாளர் ராஜராஜன், நகர துணைத் தலைவர் திலகர், மாவட்ட தலைவர் அந்தோணி ஆல்பர்ட் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாவட்ட செயலாளர் செந்தில்குமார் வரவேற்புரை ஆற்றினார். இந்த நிகழ்ச்சியில் tamilnadu அரசு அலுவலர் ஒன்றியத்தின் மாநில பொதுச் செயலாளரும் ஒருங்கிணைப்பு தலைவருமான தண்டபாணி பங்கேற்று சிறப்பு பேருரை ஆற்றினார். இந்த நிகழ்ச்சியில் உதவியாளர் பதவி உயர்வுக்கு தகுதியுடைய இளநிலை உதவியாளர் மற்றும் தட்டச்சர் ஆகியோருக்கு பதவி உயர்வுகள் முழுமையாக வழங்கும் வரை நேரடி உதவியாளர் நியமனத்தினை கல்வித்துறையில் தவிர்க்க வேண்டும். 38 மாவட்ட முதன்மை கல்வி அலுவலகங்களுக்கு நிர்வாக அலுவலரும் பணியிடம் அல்லது முதன்மை கல்வி அலுவலரின் நேர்முக உதவியாளர் பணியிடத்தை அனுமதிக்க வேண்டும். அமைச்சு பணியாளர்களுக்கு 2% பட்டதாரி ஆசிரியர் பதவி உயர்வு மற்றும் முதுகலை பாட ஆசிரியர் பதவி உயர்வு வழங்கிட வேண்டும் உள்ளிட்ட 18 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட துணைத் தலைவர்கள் மோகன்ராஜ், ஆனந்த், கார்த்திகேயன், சீனிவாசமூர்த்தி, தங்கராஜ், வெங்கட சிவபிரசாத், ஸ்ரீதரா சரவணபவா, பாலாஜி, மாவட்ட மகளிரணி செயலாளர்கள் கிருஷ்ணவேணி, ராஜலட்சுமி, விஜயலட்சுமி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். முடிவில் மாநில பொருளாளர் துரைபாண்டி நன்றி கூறினார்.
அலுவலக பணியாளர் சங்கத்தின் முப்பெரு விழா krishnagiriயில் சீரும் சிறப்புமாக நடைபெற்று வருகிறது. இந்த விழாவின் முதல் நிகழ்வாக 2024-27க்கான மாநில நிர்வாகி தேர்தல் நடைபெற்று நிர்வாகிகள் தேர்ந்தெடுக்கப்பட்டு இன்று முறையாக பதவியேற்றனர். மேலும் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட நிர்வாகிகள் அனைவரும் இந்த பொதுக்குழு சொல்ல மறந்தது. இன்று புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட அனைத்து மாநில நிர்வாகிகளும் இன்று முறைப்படி tamilnadu அரசு அலுவலக ஒன்றிய மாநில நிர்வாகி, மாநில பொதுச் செயலாளர் மற்றும் ஒருங்கிணைப்பு தலைவர் திரு தண்டபாணி அவர்கள் முன்னிலையிலும் மற்ற மாநில நிர்வாகிகள் முன்னிலையிலும் பதவியேற்றுக் கொண்டனர். மேலும் அடுத்த நிகழ்வாக ஓய்வு பெற்றவர்களுக்கு பாராட்டு விழா நடைபெற உள்ளது. அதில் tamilnadu கல்வித்துறை அலுவலக பணியாளர் சங்கத்தில் பணியாற்றிய ஓய்வு பெற்ற மாநில மற்றும் மாவட்ட நிர்வாகிகளுக்கு நினைவு பரிசுகள் வழங்க உள்ளது. புத்தாண்ட நிகழ்வாக மூன்றாவது நிகழ்வாக மாநில பொதுக்குழு நடைபெற உள்ளது. அதில் tamilnadu கல்வித்துறை அலுவலக பணியாளர் சங்க மாநில மையத்தின் சார்பாக 18 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. அதில் முக்கிய தீர்மானமான தற்போது 500க்கும் மேற்பட்ட உதவியாளர் பணியிடங்கள் காலியாக உள்ள நிலையில் 500க்கும் மேற்பட்ட தகுதியை உள்ள நிலையில் தற்போது நேரடி நியமன முறையில் உதவியாளர் TNPSC மூலம் தேர்வு செய்வதை ரத்து செய்யக்கோரி அரசை வலியுறுத்தப்பட்டுள்ளது. அதுபோன்று எங்களது அரசாணை 595 படி மேம்படுத்தப்படக்கூடிய துணை இயக்குனர், இணை இயக்குனர் போன்ற அமைச்சு பணியாளருக்கு போன்ற பணியிடங்களை வலியுறுத்தி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. அதுபோன்று தகுதி படைத்த BEd கல்வி தகுதி படைத்த PG மற்றும் பட்டதாரி ஆசிரியர்கள் கல்வி தகுதியுள்ள ஆசிரியருக்கு தகுதியாக உள்ள அமைச்சு பணியாளர்களுக்கு 2% பதவி உயர்வு வழங்க ஏற்கனவே அரசாணையில் வழிவகை செய்யப்பட்ட நிலையில் தற்போது வரை இப்போது சற்றேறக்குறைய 2 ஆண்டுகளாக வழங்க இயலாத நிலையில் உள்ளது. அதனை உடனடியாக வழங்கிடக் கோரியும் மாண்புமிகு பள்ளிக்கல்வி அமைச்சருக்கும் பள்ளிக்கல்வி இயக்குநருக்கும் தீர்மானம் நிறைவேற்று இந்த பொதுக்குழுவில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. மேலும் காலியாக உள்ள அனைத்து பணியிடங்களையும் நிரப்பிடக் கோரி இந்த தீர்மானத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு பாலசுப்ரமணியன், மாநில தலைவர், tamilnadu கல்வித்துறை அலுவலக பணியாளர் சங்கம்.
அப்படியே ஒரு நிமிஷம்.
அரசால் அங்கீகரிக்கப்பட்ட முதன்மை பொதுச்சங்கமான tamilnadu அரசு அலுவலர் ஒன்றியத்தோடு இணைந்த tamilnadu கல்வித்துறை அலுவலக பணியாளர் சங்கத்தினுடைய முப்பெரும் விழாவிலே tamilnadu அரசு அலுவலர் ஒன்றியத்தினுடைய மாநில தலைமை ஒருங்கிணைப்பு தலைவர் என்ற முறையிலே இன்றைய தினம் மாநில நிர்வாகிகளும் tamilnadu அரசு ஒன்றிய மாவட்ட தலைவர்களும் இணைப்புச் சங்க தலைவரெல்லாம் ஒன்று கூடி இன்றைய விழாவிலே பங்கேற்றிருக்கின்றோம். அதிலே முக்கியமாக tamilnadu கல்வித்துறை அலுவலக பணியாளர் சங்கத்தின் 18 கோரிக்கைகளை அதனுடைய மாநில தலைவர் பாலசுப்ரமணியம் உங்களிடத்தில் விரிவாக எடுத்து கூறினார். அரசால் பொது சங்கம் என்ற முறையிலே 12 லட்சம் அரசு அலுவலக ஆசிரியர்களுக்கான பொது கோரிக்கையாக பழைய ஓய்வூதியத்தை மீண்டும் கொண்டு வர வேண்டும், புதிய ஓய்வூதியத்தை ரத்து செய்ய வேண்டும் என்ற முக்கிய கோரிக்கையை அரசோடு இன்றைய தினம் வலியுறுத்தி பல்வேறு போராட்டங்களும் காலவரற்ற வேலை நிறுத்தம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற சூழ்நிலையிலே tamilnadu அரசால் அங்கீகரிக்கப்பட்ட tamilnadu அரசு ஒன்றியத்தினுடைய மாநில ஒருங்கிணைப்பு தலைவரை அழைத்து பல்வேறு கோரிக்கைகளை அரசு பேச்சுவார்த்தை மூலம் சுமூகமாக நடத்திட வேண்டும் என தமிழக அரசுக்கு உங்கள் வாயிலாக கோரிக்கையை வைக்க ஆசைப்படுகிறேன். நன்றி, வணக்கம்.